இது என்னது இவ்வளோ பெரிய பனிக்கட்டி? அடே எங்க அப்பா, இது வரைக்கும் நான் இப்படி ஒரு பனிக்கட்டி பார்த்ததே இல்லை. அதுவும் வீடுங்க பனிக்கட்டில இருக்குது. பனிக்கட்டில வீடு கட்டுவாங்க போல இருக்கே. ஏ அப்பா, செம்மையா இருக்கு, அழகா இருக்கு. Switzerland சொல்றாங்க. ஆனா இப்ப வந்து ஒவ்வொரு இடமும் பார்க்கும்போது அவ்வளோ அழகா இருக்கு. நம்ம நாட்டு நம்ம நாட்டுல எங்க போய் பனிக்கட்டி பெய்யுது? பனிக்கட்டி மழை கூட பெய்யாது. எங்க பனிக்கட்டிலே வாழலாம் போல இருக்கே. சூப்பர் சூப்பரோ சூப்பர்.
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு, சூப்பராக தான் இருக்கு. இந்த அத்தைக்கு இப்போதான் உணர்வு வந்திருக்குன்னு நினைக்கிறேன். சரி சரி, நம்ம எதுவும் சொல்லக்கூடாது, அதுவே பார்த்துட்டு அதுவே சந்தோஷமா ஆக்கிக்கிட்டோம். சரி, நம்ம கொஞ்சம் குந்துவோம் கீழே.
ஏட்டி நெட்டவள்ளி, இப்படி ஒரு அழகான இயற்கை வளத்தை நான் பார்த்ததே இல்லட்டி. சூப்பரா இருக்கு டி, சூப்பரா இருக்கு. கூட்டிட்டு வந்ததுக்கு நன்றி டி. இவ்வளோ இயற்கை வளங்களை நான் பார்த்ததே இல்லட்டி. சூப்பரா இருக்கு டி.
லா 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 லா. எவ்வளோ அழகான இயற்கை வளத்தை பார்த்தது கூட கிடையாது. சில்லு சில்லு கூலு கூலு நாட்டுக்குள்ள இருக்கிறோம். ஜாலி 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 தான், ஜாலி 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 தான். என்ன ஒரு அழகான பனிமலை எப்படி இருக்குது. இங்கேயே படுத்துக்கலாம் போல இருக்கு. நம்ம நாட்டுக்கு போன வெயில் வெயில் என்ன வெயில். இப்படி ஒரு பனிக்கட்டி மலையில போயிட்டு நம்ம நாட்டுக்கு போறதுக்கு எனக்கு பிடிக்கவே இல்லை. பேசாம இங்கே இருந்துடலாமோ அப்படின்னு தான் தோணுது எனக்கு. ஏட்டி நெட்டவள்ளி, என்னையும் கூட்டிட்டு போட்டி மலைக்கு. நீ மட்டும் மேலே ஏறிட்ட டமக்குன்னு. நீ நீளமா இருக்கிறனால ஏறிட்டுட்டி, நான் குட்டையா இருக்கிறேன். என்னையும் கூட்டிட்டு போட்டி, நானும் கூட வரேன். நானும் அதில் தொட்டு பார்க்கணும் டி, ஆசையா இருக்கு. ப்ளீஸ் நெட்டவள்ளி, கூட்டிட்டு போட்டி. ஏட்டி குட்டச்சி, நீயா எப்படி பேசுறது? ஆச்சரியமா இருக்குடி, ஆச்சரியமா இருக்கு. ஆனா ஒன்னுடி, ஒரு கண்டிஷன் இல்லாம உன்னை மேலே ஏற்ற மாட்டேன். அக்கான்னு கூப்பிட்டு தான் மேலே ஏற்றுவேன். அதுவும் அக்கான்னு கூப்பிட்டு சாரி கேட்கணும், அப்பதான் உன்னை மேலே ஏற்றுவேன். இல்லாட்டி ஏற்ற மாட்டேன், தெரிஞ்சுக்கோ. அத்தையை மட்டும் கூட்டிட்டு மேலே போயிடுவேன். அக்கா அக்கா சூப்பரா சொன்னீங்க அக்கா. நானும் வரேங்க்கா, நானும் வந்து தொட்டு பாக்குறேங்க்கா. எனக்கும் ஆசையா இருக்குதுங்கக்கா, தூக்கிட்டு போங்கக்கா. சரி சரி, இரு வரேன். கீழே இறங்கிட்டு வந்து உன்னை கூட்டிட்டு போற, மேலே இரு. வெயிட் பண்ணு வெயிட் பண்ணு. எத்தை, எங்களோட நீங்களும் வரீங்களா? மேலே போய் சுத்தி பார்த்துட்டு வரலாம். மலை மேலே போய் சூப்பரா இருக்குங்க அத்தை, சூப்பரா இருக்கு. வாங்க, நானும் உங்களை கூட்டிட்டு போறேன். வாங்க அத்தை, வாங்க.
ஏட்டி நெட்டவள்ளி, கீழே கீழே போட்டுற மாட்டியே. எனக்கு வந்து ஆசையா இருக்கு, நானும் மேலே வரட்டி, என்னையும் கூட்டிட்டு போட்டி.
சரிங்க அத்தை, என் கையை பிடிச்சிக்கோங்க. ஏட்டி குட்டச்சி வாட்டி, என் கையை பிடி, வா மேலே போலாம். Ready start, one two three. எவ்வளோ அழகா இருக்கு. அழகான இயற்கை வளத்துல விட்டு போட்டு இந்திய நாட்டுக்குள்ள உட்காந்து அவர் கிராமத்துக்குள்ள உட்காந்துட்டு இருந்தோமே. இவ்வளோ அழகான இயற்கை வளம் எவ்வளோ அழகா இருக்கு.
இதுதானா இதுதானா அழகான குளிர் நாடு, இதுதானா சூப்பரா இருக்கு. என்னாமா பாட்டு வருது, பாட்டு தெரியாத எனக்கே பாட வருதே. அடே அப்பா, கடவுளோட படைப்பே படைப்பு.
எதே என்னமா பாட்டு பாடுறீங்க? என்னத்தே ஒரே குஷியா இருக்குங்க. ஏடே அப்பா, எப்படி அத்தே இப்படி வேற பாட்டு பாடுறீங்க? சூப்பர் அத்தே சூப்பர், உங்களுக்கு அவார்டே கொடுத்துடலாம். சரி அத்தே சரி, நீங்க அங்கிட்டு போங்க, நான் இங்கிட்டு போறேன். நீங்க அங்கிட்டு போய் சுத்தி பாருங்க தே, நான் இங்கிட்டு போய் சுத்தி பாக்குறேன். ஏ குட்டிச்சி, எங்கேயும் தொலைஞ்சிக்கிது போயிடாத, போய் அங்கேயே நில்லு, அங்கேயே நின்று இந்த இயற்கை வளத்தை போய் ரசிச்சு பார்த்துட்டு வந்துரு. ஓகேவா?
இப்போது டீ நெட்டவள்ளி, டைம் ஆகுது, ஃப்ளைட்டுக்கு டைம் ஆகுது டீ. இப்போ டைம், இப்போ ஃப்ளைட்டை மிஸ் பண்ணிட்டா அப்புறம் ஃபைன் போட்டுருவாங்க. கம்முன்னு வாட்டி, போதும் சுற்றி பார்த்ததெல்லாம். எல்லாரும் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க வாட்டி, எல்லாம் விட்டு போட்டு வந்துட்டோம் நம்ம.
எத்தே எவ்வளோ அழகா இருந்துச்சுல, சூப்பரா என்ஜாய் பண்ணேங்க அத்தே. நானு நீங்க எப்படி என்ஜாய் பண்ணீங்க? நல்லா இருந்துச்சுலங்க அத்தே?
ஆமா டீ மருமலே, சூப்பராக இருந்துச்சு, நானும் நல்லா என்ஜாய் பண்ணிட்டேன். சரி சரி, இன்னொருக்கா வருவோம். ஏ நெட்டவள்ளி வாட்டி கீழே போலாம்.
எத்தே இருங்க தே, ஒரே ஒரு தடவை படுத்து இருந்துச்சு மட்டும் வந்துருங்க தே. ஐஸ் கட்டில படுக்கணும் எனக்கு ஆசையா இருந்துச்சுங்க தே. அங்கிருந்து கனவு கண்டுட்டே வந்துருங்க தே. ஐஸ் கட்டில படுக்கணும் படுக்கணும் படுக்கணும்ட்டு ஒரு இருங்க தே, ஐஸ் கட்டில படுத்துட்டு வந்துருங்க தே. எவ்வளோ அழகா இருக்கு, சில்லுன்னு இருக்குங்க தே, சில்லுன்னு இருக்கு. இதுலயே படுத்து உறைஞ்சு போயிரும் போல இருக்குங்க தே. சூப்பரா இருக்குங்க தே, சூப்பரா இருக்கு. ஐஸ்கிரீம் பெண்ணே நீ யாரோ, ஐஸ்கிரீம் சிலையே நீ யாரோ. ஆஹா எவ்வளோ சில்லுன்னு இருக்கு. சூப்பரா என்ஜாய் பண்றேங்க தே, என்ஜாய் பண்றேன். அழகா இருக்குங்க தே, அழகா இருக்கு.
ஏடி நெட்டவள்ளி, வானத்துல மிதந்துறாத, வந்துரு கீழே இறங்கி. டைம் ஆகுது டீ, போலாம் டீ. ஏ வாட்டி, சூப்பராக தான் டீ இருக்கும். டைம் ஆயிடுச்சு டி, அப்புறம் ஃப்ளைட் நம்மளுக்காக நிற்காது டீ, வாட்டி.
சூப்பரா இருக்குங்க தே, சூப்பரா இருக்கு. சரிங்க தே, என் கனவெல்லாம் எனக்கு நனவாயிடுச்சுங்க தே, நனவாயிடுச்சு. சரிங்க தே, போலாங்க தே, வாங்க தே. அக்கா எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ரொம்ப ரொம்ப thank you அக்கா. என்ன மேலே கூட்டிட்டு போய் காமிச்சதுக்கு உங்களுக்கு நான் நன்றி சொல்றேன். ஓகே அக்கா, சூப்பரா என்ஜாய் பண்ணோம், நம்ம ஹாப்பியா இருந்தோம். இதே மாதிரி மூமெண்ட்ஸ் உங்களுக்கும் வேணுமா ஃப்ரெண்ட்ஸ்? நீங்களும் இந்த வீடியோ பார்த்து என்ஜாய் பண்ணீங்களா? எங்களுக்கு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Okay friends, bye.